ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ சுவாமி சிவானந்தா ராஜயோகம் அத்யாத்ம சூத்திரங்கள். கடவுளை அடைவதற்கான வழி இதயத்தின் மூலமாகவே அமைகிறது. சமயம் ஒழுக்கம் நன்னடத்தை மூலம் நன்கு வெளிப்படுத்தப்படுகிறது. நலமே விலை, மகிழ்ச்சியே பரிசு. மனதை வெல்லுதலே மகத்தான வெற்றியாகும். ஒன்றில் அனைத்தும் அனைத்திலும் ஒன்றே கடவுள். கடவுளை விளக்குவது என்பது கடவுளை மறுப்பதாகும். ஆனால் தன்னடக்கம், விசாரம், தியானம் போன்றவற்றால் அவரை அடையலாம். வாழ்ந்து காட்டுதல் போதனையை காட்டிலும் சிறந்ததாகும். மௌனமான எடுத்துக்காட்டு ஆரவாரமான எடுத்துக்காட்டை விட மேலானது. எண்ணம் நடத்தையை நிர்ணயிக்கிறது. நடத்தை செயலை தூண்டுகிறது. செயல் எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது. மனிதனே, நீ இங்கே ஒரு யாத்ரிகன். இந்த உலகம் ஒரு பரந்த பல்கலைக்கழகம். லட்சியம் ஒன்று, பாதைகள் பல. பாதைகள் ஒன்றோடொன்று மோதக்கூடாது. மேல் கீழாகிய எண்ணங்கள் எல்லாம் அறியாமையின் விளைவுகளே. சீர்திருத்தவாதியே, முதலில் உன்னை திருத்திக்கொள். எல்லா வேலையுமே புனிதமானதுதான். வேலையே வழிபாடு. தீமையை அழிக்க முடியாது, ஆனால் நன்மையை செய்வதுவே தீமையை அகற்றும். பந்தம் மற்றும் மயக்கத்திலிருந்து விடுபட்ட தூய அமைதியான இதயத்தில் உண்மை ஒளிர்கிறது. அமைதியை நீங்கள் விரும்பினால் பற்றற்று திருப்தியுடன் இருங்கள். கோழைகளால் ஒரு பொழுதும் கடவுளை உணர முடியாது. மக்கட் தொண்டின் மூலம் மகேசனை வணங்குவதாகிய ஒரு நீண்ட பிரார்த்தனையாக உங்கள் வாழ்க்கை அமையட்டும். மொத்த சுயநலமே அனைத்து துன்பத்தின் அடிப்படை. தனிமனி ஒருவனது இதயத்தில்தான் உள்ளது. பற்றின்மையால் தான் மகிழ்ச்சி உள்ளது. இதயத்திலிருந்து அனைத்து ஆசைகளையும் மாசுக்களையும் அகற்றுவதே லட்சியமாகும். எதையும் எதிர்பார்க்காதீர்கள். உங்களுக்கு ஏமாற்றமே வராது. தன்னை பற்றி எண்ணாதவனிடமிருந்தே நீதியை எதிர்பார்க்கலாம். நியாயத்தின் பாதையே கடமைக்கான வழியாகும். உங்களுக்கு எது நலம் தரும் என்பதை கடவுள் நன்கு அறிவார். கடவுளின் தர்மகர்த்தா போல உங்கள் கடமையை செய்யுங்கள், உடைமையாளரை போல அன்று. பிறரை பழிக்காதீர்கள். எல்லாமே உங்கள் நன்மைக்காகத்தான். தூய உள்ளமே உங்கள் சிறந்த நண்பன். எவரையும் வெறுக்காதீர்கள். எவரையும் குறைவாக பேசாதீர்கள். எவரையும் துன்புறுத்தாதீர்கள். ஒரே இறைவன் அனைத்திலும் உரைகிறார். பிறருக்கு துன்பம் செய்வதன் மூலம் உங்களை நீங்களே துன்புறுத்திக் கொள்கிறீர்கள். உங்கள் எண்ணங்களை கண்காணியுங்கள். உங்கள் வாழ்க்கை அதனை கவனித்துக் கொள்ளும். ஒருவன் தன்னைத்தானே பெருமைப்படுத்திக் கொள்ளுதல் என்பது பாபகரமானது. சுய பரிசோதனை, சுய ஆராய்ச்சி முன்னேற்றத்தை தடை செய்வதன் மூலம் வீழ்ச்சியின் அத்தியாயம் ஆரம்பமாகிறது. எந்த சமயமும் உயர்ந்ததோ தாழ்ந்ததோ அன்று. ஒருவனுக்கு சிறந்ததாக தெரிவது அடுத்தவனுக்கு நன்மையானதாக இராது. பிறர் உங்களை வெறுப்பதை நீங்கள் விரும்புவதில்லை, எனவே நீங்கள் பிறரை வெறுக்காதீர்கள். நீங்கள் பிறரால் ஏமாற்றப்பட விரும்புவதில்லை, எனவே நீங்கள் பிறரை ஏமாற்ற விரும்பாதீர்கள். நீங்கள் பிறரால் துன்புறுத்தப்பட விரும்புவதில்லை, எனவே நீங்கள் பிறரை துன்புறுத்தாதீர்கள். உங்கள் மீது பிறர் கோபிப்பதை நீங்கள் விரும்புவதில்லை, எனவே நீங்கள் பிறர் மீது கோபிக்காதீர்கள். பிறர் உங்களை அநியாயமாக நடத்த நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். எனவே நீங்கள் பிறரை அநியாயமாக நடத்தாதீர்கள். பிறர் உங்கள் மீது வஞ்சகமான எண்ணம் கொண்டு விளங்குவதை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். எனவே நீங்கள் பிறர் மீது நல்ல எண்ணத்தை கொண்டு விளங்குங்கள். பிறர் உங்களை எவ்விதம் நடத்த வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அதே போல நீங்கள் பிறரை நடத்துங்கள் என்பது ஒரு மேலான லட்சியம் மட்டுமல்ல, ஒரு நடைமுறை தேவையும் ஆகும். நேர்மையாக செயல்படுங்கள். திருப்தியாகவும் அமைதியுடனும் இருங்கள். கட்டுவதை காட்டிலும் இடிப்பது எளிது. எனவே எப்பொழுதும் நேரடியாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் செயல்படுங்கள். மனதிலும் செயலிலும் தயாள புத்தியுடன் இருங்கள். அதனால் நமது இதயம் விரிவடையும். பொருள்களை தானம் செய்வது மானசீக தானத்தை காட்டிலும் எளிதானது. இதயத்திலிருந்து வருவது இதயத்திற்கு போகிறது. எவனும் எப்பொழுதும் முட்டாளாக இருப்பதில்லை, எவனும் எப்பொழுதும் கெட்டிக்காரனாக இருப்பதில்லை. எனவே எல்லோருக்கும் மதிப்பு கொடுங்கள், யாரையும் இகழாதீர்கள். உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், பிறர் வேலையில் தலையிடாதீர்கள். கடவுளே குறிக்கோள், உலகம் அதை அடையும் பாதை. கடவுளே லட்சியம், உலகமே வில், மனிதனே அம்பு. ஒருவன் உலகத்தால் நலமடைய வேண்டுமே தவிர அதற்கு அடிமையாக ஆகக்கூடாது. பிறரை நேசிப்பது என்பது பிறருக்கு உதவி செய்வதே ஆகும். ஒருவன் தன்னலமற்ற தொண்டு செய்து கொண்டே சுயநலமையாக இருக்க முடியாது. இன்றைய தினத்தை பற்றி கவனம் செலுத்துங்கள், நாளைய தினம் அதுவே கவனித்துக் கொள்ளும். கடவுளின் கருணை அனைவர் மீதும் சமமாகவே பொழிகிறது. யார் அதன்பால் இதயத்தை திறக்கிறார்களோ அதன் இருப்பை அவர்களை உணர்கிறார்கள். கடந்த காலத்தை பற்றி கவலைப்பட்டு ஆகாய கோட்டைகளை கட்டாதீர்கள். நிகழ்காலத்தில் வாழுங்கள். நேர்மை, உண்மை, பொறுமை, சகிப்பு தன்மை, எளிமை, பணிவு, பெருந்தன்மை, மன்னிக்கும் குணம், அன்பு, பரிவு, தைரியம், இச்சாசக்தி, மனபலம், தன்னம்பிக்கை, ஆண்மை, தன்னலமின்மை இவையெல்லாம் தர்மத்தின் அடையாளங்கள். கர்வத்துடன் இருமாந்து இருக்காதீர்கள். நீங்கள் மூடினால் நீங்களும் மூடப்படுவீர்கள். நீங்கள் திறந்தால் நீங்களும் திறக்கப்படுவீர்கள். நசிகேதனைப் போல அறிவாளியாய் இருங்கள். யுதிஷ்டிரனைப் போல தர்மவானாய் இருங்கள். புத்தரை போல கருணையுடனும், பிரகலாதனைப் போல பக்தியுடனும், பீமனைப் போல உறுதியுடனும், ராமனைப் போல கடமை உணர்ச்சியுடனும், இயேசுவை போல தூய்மையுடனும் விளங்குங்கள். தூய்மை அடையுங்கள். மன ஒருமைப்பாடு கொள்ளுங்கள். சிந்தனை செய்யுங்கள். தியானம் செய்யுங்கள். ஆத்மானுபூதி அடையுங்கள். பிறருடன் இணைந்து வாழுங்கள். பிறரை புரிந்து கொள்ளுங்கள். நல்லவராய் இருங்கள். நல்லதை செய்யுங்கள். சாதகர்களுக்கு வழிகாட்டி. உங்களது தேவைகளை மிக குறைந்த அளவிற்கு குறைத்துக் கொள்ளுங்கள். சூழ்நிலைகளுக்கேற்ப உங்களை சரி செய்து கொள்ளுங்கள். எந்த பொருளிடமோ அல்லது எவரிடமோ மாற்றுதல் கொள்ளாதீர்கள். உங்களிடம் உள்ளதை பிறருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். தொண்டாற்ற எப்பொழுதும் தயாராக இருங்கள். எந்த சந்தர்ப்பத்தையும் நழுவ விடாதீர்கள். ஆத்ம பாவத்துடன் தொண்டாற்றுங்கள்.
அகர்த்தா செய்பவன் அல்லன் மற்றும் சாட்சி பாவத்தை கொள்ளுங்கள். அளந்து இனிமையாக பேசுங்கள். இறை உணர்விற்காக தீராத வேட்கை கொள்ளுங்கள். உங்கள் அனைத்து உடைமைகளையும் துறந்து இறைவனிடமே சரணடையுங்கள். ஆன்மீக பாதை என்பது ஒரு கத்திமுனை பாதை. குரு மிகவும் அவசியமாக தேவைப்படுகிறார். அதிகம் பொறுமையும் தொடர்ந்த முயற்சியையும் பெற்று விளங்குங்கள். அபியாசம் அல்லது பயிற்சி ஒரு நாள் கூட விட்டுவிடாதீர்கள். குரு மட்டுமே உங்களை வழிநடத்தி செல்ல வல்லவர். பாதை நீங்கள் தான் செல்ல வேண்டும். வாழ்க்கை குறுகியது, மரண வேளை உறுதியாய் வருவது. எனவே யோக சாதனையில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். அன்றாட ஆன்மீக நாட்குறிப்பை வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் முன்னேற்றம் மற்றும் தோல்விகளை குறித்து வையுங்கள். உறுதிமொழிகளை காப்பாற்றுங்கள். சாதனைக்கு நேரமில்லை என்று புகார் செய்யாதீர்கள். தூக்கத்தையும் வெட்டி பேச்சுகளையும் குறையுங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் தியானத்தை அவசியம் செய்யுங்கள். கடவுளை பற்றிய எண்ணம் உலக எண்ணத்தை ஒதுக்கி வைக்கட்டும். தீவிரமான பிரம்ம சிந்தனையினால் நீங்கள் ஒரு ஆண் அல்லது பெண் என்ற எண்ணத்தை மறந்துவிடுங்கள். இன்று செய்ய முடிவதை நாளைக்கு என்று ஒத்தி போடாதீர்கள். உங்களது திறமைகளை பெருமையாக வெளிக்காட்டாதீர்கள். எளிமையுடனும் பணிவுடனும் இருங்கள். எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் இருங்கள். கவலைகளை விடுங்கள். உங்களுக்கு தொடர்பில்லாதவற்றுடன் உதாசீனமாய் இருங்கள். விவாதம் மற்றும் வீண் தொடர்பிலிருந்து ஓடிவிடுங்கள். தினமும் சில மணி நேரங்களுக்கு தனித்திருங்கள். கஞ்சத்தனம், பொறாமை மற்றும் பணம் குவிப்பதை தவிருங்கள். விவேகம் வைராகியத்தால் உங்கள் உணர்ச்சிகளை அடக்குங்கள். எப்பொழுதும் மனதை சமநிலையில் வைத்திருங்கள். பேசுவதற்கு முன் இருமுறையும் செய்வதற்கு முன் மும்முறையும் யோசியுங்கள். புறங்கூறுதல், கோள் சொல்லுதல், குற்றம் காணுதல் ஆகியவற்றை தவிருங்கள். உங்கள் பலவீனங்களையும் குறைகளையும் காணுங்கள். மற்றவர்களிடம் நல்லதை மட்டுமே காணுங்கள். பிறர் செய்த தீங்கை மறந்து மன்னியுங்கள். பயங்கர பாம்பென கருதி காமம், குரோதம், ஆணவம், மோகம் மற்றும் லோபத்தை வெறுத்து ஒதுக்குங்கள். உங்களை வெறுப்பவர்களிடம் நல்லதை செய்யுங்கள். எந்த அளவு துன்பத்தையும் பொறுத்து கொள்ள தயாராகுங்கள். உங்களிடம் வைராகியத்தை விசாரிக்க உதவும் சில பொன்மணிகளை எப்பொழுதும் வைத்திருங்கள். உலக இன்பத்தை விஷம் போலவும் கருதுங்கள். அவை உங்களுக்கு திருப்தி அளிக்க மாட்டா. ஒவ்வொரு முகத்திலும் ஒவ்வொருவரிலும் கடவுளை காணுங்கள். மனம் கீழான இச்சைகளால் அலைக்கழிக்கப்படும் போது சங்கீர்த்தனம், சத்சங்கம் மற்றும் பிரார்த்தனையில் ஈடுபடுங்கள். பொறுமையுடனும் தைரியத்துடனும் தடைகளை சமாளியுங்கள். பாதையில் நீங்கள் செல்லுகையில் விமர்சனங்களுக்கு அஞ்சாதீர்கள். புகழ்ச்சிக்கு மயங்க வேண்டாம். முரடர்களையும் கயவர்களையும் மதித்து நடங்கள். அவர்களுக்கு தொண்டு செய்யுங்கள். பகிரங்கமாக உங்கள் தவறுகளை ஒப்புக்கொள்ளுங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை காத்து கொள்ளுங்கள். ஆசனம் மற்றும் பயிற்சிகளை புறக்கணிக்காதீர்கள். எப்பொழுதும் சுறுசுறுப்பாய் இருங்கள். தானத்தால் உங்கள் இதயத்தை விசாலமாக்குங்கள். கொடுப்பதில் தாராளமாய் இருங்கள். ஒருவர் எதிர்பார்ப்பதை விட அதிகமாகவே கொடுங்கள். ஆசைகள் துன்பத்தை அதிகரிக்கின்றன. திருப்தியை வளருங்கள்.
புலன்களை ஒவ்வொன்றாக அடக்குங்கள். இடையறாத விசாரத்தால் பிரம்மாக்கார விருத்தியை வளருங்கள். உங்கள் எல்லா எண்ணங்களையும் கண்காணியுங்கள். அவற்றை தூயதாகவும் உயர்ந்ததாகவும் வைத்திருங்கள். யாராவது உங்களை வைதாலோ அச்சுறுத்தினாலோ ஏசினாலோ பொறுமையை இழக்காதீர்கள். அது வெறும் சப்த ஜாலமே. உங்கள் மனதை கடவுளிடம் செலுத்தி உண்மையில் வாழுங்கள். உங்கள் வாழ்வில் ஒரு குறிப்பிட்ட லட்சியத்தை கொண்டு வாழுங்கள். கவனமாக முன்னேறுங்கள். வளர்ச்சி பாதையில் தொடர்ந்து முன்னேறுங்கள். மௌனத்தின் மகிமை அளப்பரியது. இந்த வழக்கத்தை ஒருபொழுதும் விட வேண்டாம். ஒளி, தொடுதல், பார்த்தல், எண்ணங்கள் ஆகிய நான்கே காமம் உள்ளே புகுவதற்கான வாயில்களாகவும். எனவே விழிப்புடன் இருங்கள். கடவுளையன்றி வேறு எவருடனும் நெருங்கிய தொடர்பு கொள்ள வேண்டாம். பிறருடன் நெருக்கம் வேண்டாம். எல்லாவற்றிற்கும் மிதமாயிருங்கள். அளவு மீறியவை அனைத்தும் ஆபத்தானவை. தினமும் ஆத்ம சோதனையும் சுய விசாரமும் செய்யுங்கள். ஆன்மீக பாதையில் ஆர்வத்தை வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் சக்தியை சேமித்து மனதை ஒருமைப்படுத்துங்கள். உணவு, உடை மற்றும் உடல் மற்றும் உரிமை பற்றி எண்ண வேண்டாம். ஆத்மாவை பற்றி அதிகம் எண்ணுங்கள். இந்த பிறவியிலேயே நீங்கள் ஆத்மானுபூதி அடைய வேண்டும். கடவுளிடம் மட்டுமே நித்திய சுகம், பரமசாந்தி ஆகியவற்றை பெற முடியும். உங்கள் இதயத்தில் கடவுள் இருக்கிறார். அவர் உங்களிடமும் நீங்கள் அவரிடமும் இருக்கின்றீர்கள். அவரது சாநித்தியத்தை உணருங்கள். மனதின் மயக்கத்தால் துன்பத்தை இன்பமாக கருதுகிறீர்கள். இந்த உலகில் ஒவ்வொருவரும் இன்பத்தை தேடி ஓடி துன்பத்தை தவிர்க்க முயலுகின்றனர். புலனின்பம் பல்வேறு தொல்லைகளுடன் கூடியது. பற்றுதல், அன்பு, மரியாதை, இரக்கம் போன்ற பலவற்றால் மாயை பந்தப்படுத்தப்படுகிறது. மனித அன்பு தன்னலமானது, போலியானது. இந்த உலகில் உள்ள அனைத்தும் பொய் என்பதால் அன்பையும் மரியாதையையும் விஷம் போல கருதுங்கள். தனியே வாழ்ந்து உங்கள் ஆத்மாவில் ஆத்மானந்தத்தை அனுபவியுங்கள். ஆன்மீக தாகம் உள்ளவனால் மட்டுமே அமரத்துவ அமிர்தத்தை பருக முடியும். புலனின்பத்தின் முன்னர் ஆத்மானந்தத்தை அடைய முடியாது. குருவின் தொடர்பினால் அன்றி உலகாயத மக்களை மாற்றி அமைக்க வழியேதும் கிடையாது. தியானத்தில் ஆரம்ப சாதகர்களுக்கு வேலை உதவிகரமானது. ஆனால் மேல்நிலை சாதகர்களுக்கு அது ஒரு இடையூறு. மனம் என்பது சம்ஸ்காரங்கள், எண்ணங்கள், பழக்க வழக்கங்கள், பதிவுகள், உணர்ச்சிகள் ஆகியவற்றின் ஒரு குவியலை. சூட்சுமமான ஆசைகளால் பலர் யோகத்திலிருந்து நழுவி இருக்கின்றனர். இந்த உலகில் பிறர்க்கரியது மன ஒருமைப்பாடே. ஆத்ம ஞானத்திற்கு மன தூய்மை மிகவும் இன்றியமையாதது. கடந்த கால நினைவுகள் ஒரு சாதகனின் ஆன்மீக முன்னேற்றத்தை தடை செய்கிறது. தன்னலம் கூடிய ஸ்தூல மனம் ஆன்மீக வாழ்க்கைக்கு உகந்தது அல்ல. தொடரும். ஓம்.